வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது இந்தியா முழுக்க இன்றைக்கி வந்து ஒரு மௌன அலை வீசுதுன்னு இந்தியா கூட்டணி, இன்னொரு பக்கம் வந்து இந்தி பெல்ட் ஃபுல்லாக நாங்கள் தான் பிஜேபி. அது குறிப்பாக அவங்க வந்து ரெண்டு மூணு மாநிலம் மிகப்பெரிய பலமாக இருக்காங்க தான் சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்கள். அதில் ராஜஸ்தானில் இப்போ ஒரு பிரச்சனை. அங்கே இருக்கக்கூடிய ஜோதி மிர்தா இப்போ சிட்டிங் இப்போ எம்பியாக கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு சீட்டு. ஜோதி மிர்தா பேசிய ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பேசிய ஆனந்தகுமார் ஹெட்ஜ் அவருக்கு சீட்டு கொடுக்கல, அவர் நாலு தடவை எம்பி. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த வீடியோவில் அவங்க என்ன பேசினாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஓவைசியிலேருந்து எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிடுச்சு. ஜோதி மிர்சா பேசியது என்ன ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே நம்ம தொடர்ந்து நம்ம பதிவு பார்த்தவங்களுக்கு தெரியும், ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் அசோக் கெலாட்டுக்கும் சச்சின் பைலட்டுக்கும் சண்டை. சச்சின் பைலட்டுக்கு ஆதரவாக ஒரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்கி அவர் பிஜேபிக்கு போகிறதா சொல்லி ஆட்சியை கவுக்குறது ரொம்ப பெரிய பிரச்சனையாகி, அதுக்கப்புறம் பிரியங்கா காந்தி, ராகுல் காந்திலாம் கூப்பிட்டு பேசி வச்சு சமரசமானாங்க. ஆனாலும் பிரச்சனை தீரல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் ஒன்றரை பர்சன்ட் தான் பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் இடையான வாக்கு. இல்லைன்னா அசோக் கெலாட் மோடி வந்திருப்பார். அசோக் கெலாட்டுக்கு பெரிய இமேஜ் இருக்குது. மோடி போய் என்ன சொன்னார்னா, குஜாரின மக்களே பாருங்கள், சச்சின் பைலட்டுக்கு வந்து பாவம் அவர், அவங்க அப்பாவுக்கும் சோனியா காந்திக்கும் சண்டை, அதனால் அவர் மட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி குஜராத் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னார். எடுபட்டது, குஜராத் மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஆனால் அப்போவே என்ன சொல்லப்படுதுன்னா, இல்லைங்க சச்சின் பைலட்டுக்கு இது விருப்பம்தான், அசோக் கெலாட் ஜெயிக்கக்கூடாதுன்னு உள்ளுக்குள்ளே நினைக்கிறாரு அப்படிங்கிற உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா வெளிப்படையாக சொல்லாட்டினா கூட சரி ஆளுங்க வேலை செய்யலைன்னு ஒரு பெரிய குறை இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பம் என்னென்னா, இன்னைக்கு சச்சின் பைலட் பேசிய வார்த்தை, அதாவது வந்து அசோக் கெலாட்டுடைய பையன் வைபவ் ஜல்சர் தொகுதியில் நிற்கிறார், அவரை நான் ஜெயிக்க வைக்கிறேன், என்னுடைய பொறுப்பு. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அவர்கிட்டருந்து இந்த வார்த்தை வராதுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் எப்படி சொல்கிறதுனா, அந்த திருச்சியில் வந்து துரை வைகோ அழுததை பார்த்தோம்ல, நேருலாம் உட்காந்துருப்பார், வேலை செய்யலை அப்படிங்கிற மாதிரி இமேஜெல்லாம் இருந்து இன்னும் வந்து வெளிப்படையாக அவங்க யாரும் நேருவோ யாருமோ வந்து வெளிப்படையாக நாங்கள் வந்து கடுமையாக உழைக்க போகிறோன்னு சொல்லலை. ஆனால் அசோக் கெலாட்டோட பையன் வைபவ் நிற்கிறாரு ஜல்சர் தொகுதியில் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, ஒட்டு மொத்தமாக சச்சின் பைலட் ஆளுங்க எதிர்த்து வேலை பார்க்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ பட்டவர்த்தனமாக அவரை ஜெயிக்க வைக்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு இன்றைக்கி வந்து சச்சின் பைலட் சொல்கிறத வச்சு ஒன்றும் புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியா கூட்டணி இந்த கூட்டம் போட்டாங்கல்ல, ராஜஸ்தான்லேருந்து மக்கள் அனுப்புனாங்கல்ல, அப்போவே ராகுலும் பிரியங்காவும் ஃபோனில் பேசியிருக்காங்க.
அசோக் கெலாட்டுக்கு ஏற்கனவே நாங்கள் வாய்ப்பெல்லாம் தந்துட்டோம். அவங்க பையன் வைபவ் இன்னைக்கு வந்துன்னு ஜல்சரில் நிற்கிறார். அவர் ஜெயிச்சா அவருக்கு மினிஸ்டர் பதவி கொடுத்துருவோம், உங்களுக்கு அடுத்த ராஜஸ்தானில் நீங்கள் உங்களுக்கு முதலமைச்சர் ஆயிருங்க, இதை வந்து நாங்கள் வந்து அசோக் கெலாட்டையும் சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கும்போது இந்த வார்த்தையை சச்சின் பைலட் சொல்கிறது மிக மிக முக்கியத்துவம். ஏன்னா ராஜஸ்தானில் இன்னைக்கு ஒரு இளம் தலைவராக வளர்ந்து கொண்டிருப்பவர் சச்சின் பைலட். அவர் மேலே ஆயிரம் விமர்சனம் ஒரு இதுதான், ஏங்க அந்த பையனுக்கு ஒரு சீட்டு முதலமைச்சர் ஆக்கலாமே அப்படிங்கிற குரல்கள் நடுநிலையாளர்கள் மத்தியில் கூட எழுது. அசோக் கெலாட் ஓகே தான், நல்லா தான் மாட்டுறாரு, ஓகே வயசாகிடுச்சு, இந்த தடவை இருந்தால் அவர் வந்திருப்பார். எப்படி வந்து சித்தராமையா வந்து சித்தராமையாவுக்கும் டி கே சிவகுமாருக்கும் பெரிய போட்டி நடந்து யார் ஆவார்னே தெரில. ஏன்னா சித்தராமையா விட டி கே சிவகுமார் சோனியா குடும்பத்துக்கு நம்பிக்கையானவர். இன்னும் பணம் எவ்வளோ ஆபத்து காலத்தில் எந்த ஸ்டேட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் டி கே சிவகுமார் தான் காப்பாற்றுவார். இப்போ கூட இமாச்சல பிரதேசத்தில் போய் அவர் தான் அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வச்சார். இல்லாட்டினா அந்த ஆட்சியே கவுந்திருக்கும். இப்போ கூட ராஜ்யசபாவில் சமாஜ்வாதி எம்பி மாற்றி ஓட்டு போடுறாங்க, இமாச்சலில் மாற்றி ஓட்டு போடுறாங்க, பீகாரில் மாற்றி ஓட்டு போடுறாங்க காங்கிரஸ் எம்எல்ஏலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பிஜேபிக்காரங்க மாற்றி காங்கிரஸ் ஓட்டு போடுறாங்க. அந்த அளவுக்கு அவர் ஸ்டேட்டை வச்சுருக்காரு. ஆனால் அவருக்கு முதலமைச்சராக கொடுக்காம சித்தராமையா கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த தடவை சித்தராமையா நீங்கள் ஜெ ப பிரச்சனை பண்ணாமல் இருங்க, உங்களுக்கு அடுத்து நீங்கள் தான். ஏன்னா சித்தராமையா தான் இது வந்து என்னுடைய கடைசி தேர்தலும் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்ட்டார், உங்களுக்கு தான் தருவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டார், அமைதியாயிட்டார். அதே போல் ஒரு வாக்குறுதியை தந்திருக்கிறார். இப்போ வெளியில் சொன்னால் இந்த அசோக் கெலாட் ஆதரவாளர்கள்லாம் ஒரு மாதிரி நினைப்பாங்கன்னு சொல்லாமல் இருக்காங்க. அதனால தான் இந்த வார்த்தை. இப்போ அசோக் கெலாட்டுடைய வார்த்தை கேட்டு சச்சின் பைலட்டுடைய வார்த்தை அசோக் கெலாட் ஆதரவாளர்களுக்கு உற்சாகம் தான். ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்க, ஐயோ என்னடா இது, இது ஒரு ஹிம்சையாக இருக்குன்ட்டு. ஆனால் பிஜேபி அதை ஊதி பெருசாக்க பார்த்தது. கொஞ்ச நாளாக வந்த ரூமர் என்னென்னா, அசோக் கெலாட் எதிராக வந்து சச்சின் பைலட் காய் நவுத்துறாரு, அவர் வேலை செய்ய மாட்டார், வைபவ் தொகுதி பக்கமே போக மாட்டார், வைபவோட ஜல்சர் தொகுதிக்கு கண்டிப்பாக சச்சின் பைலட் போக மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது, வைபவ் என் தம்பி மாதிரிங்க, அவரை ஜெயிக்க வைக்கிறது என் கடமைன்னு சொன்னார் பாருங்க, முடிஞ்சுது அப்படின்னு. இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக சொல்கிற தகவல் நாளைக்கோ நாளான்னைக்கோ உங்கள் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். இதெல்லாம் எதிர்பார்க்கல அவங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஜோதி மிர்சா அவங்க வைரல் பேச்சு. இப்போ என்ன சொ அந்த வைரல் பேச்சு முதல்ல என்னன்னு சொல்லிடுவோம். என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்றி அமைப்போம். இப்போ பாராளுமன்றத்தில் ரெண்டு சபையில் எங்களுக்கு பெரும்பான்மை இல்லை. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து மேல் சபையில் பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னா போன தடவை கூட பிஜு ஜனதாதளம், அவர் நம்ம இவர் ஒய்எஸ்ஆர் இவங்க தயவில் தான் இப்போ தி அதிமுக இவங்க தயவில் தான் நிறையா இது பாஸ் பண்ணாங்க. அப்போ வர தேர்தலில் நாங்கள் பெரும்பான்மையாக வருவோம், அரசியல் சட்டத்தை மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இது இவங்க சொன்ன பேச்சு வைரல் ஆகிட்டு இருக்கும்போது ஏற்கனவே இந்த ஆனந்தகுமார் ஹெட்ஜ் அஞ்சு முறை எம்பியாக இருந்தவர், அவருக்கு சீட்டு கொடுக்கல. ஏன்னா இதே மாதிரி சர்ச்சையாக அவர் பேசினார். இப்போ என்ன கேட்குறாங்கன்னா அங்கே இருக்கவங்க, அந்த மிஸ்ரா அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்களே, இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றுகிறேன்னா இந்தியா என்பது இந்திய இந்தியா வந்து அரசியலமைப்பின்பால் தான் எல்லாரும் உறுதிமொழியை கொடுக்குறோம். அரசியலமைப்பு சட்டம் தான் பெருசு. இல்லாட்டினா ஏன் வந்து ஒரு காஷ்மீர் பிரச்சனையாகட்டும், ஹிஜாப் பிரச்சனையாகட்டும், எல்லாத்துக்கும் நாடாளுமன்றமே முடிவு எடுத்துக்கலாமே, ஏன் வந்து நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம்? அந்த கோர்ட்டுலேயும் தலையிடுறாரு மோடிங்கிறது தான் பிரச்சனை. அப்போ ஜெயிக்காத போதே அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மாற்றுவோம்னு ஒரு வீடியோ போட்டு வைரல் ஆச்சுன்னா, இது யாராவது கோர்ட்டில் பாருங்கள் இந்த மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறேன்னு ஒரு நிற்க போகிற எம்பி ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் யாராவது போட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால தான் ஏற்கனவே அந்த அந்த அஞ்சு தடவை நின்னவருக்கு சீட்டு கொடு ஹெட்ஜுக்கு. இப்போ இவரும் அதே இதை அட்ரஸ் பண்ணுறாரு. அப்போ ஓவைசி கேட்குறாங்க, என்னங்க பாணி இது, இதுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு. அதான் பிரைம் மினிஸ்டர் தான் அவர், அதானே அவர் சொல்கிறது தானே அந்த கருத்து தானே. சரி, இதனால் என்ன பின்விளைவுகள் ஏற்படும், என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விஷயத்தை பற்றி அரசியலத்தை மாற்றுவோன்னு இவங்க சொன்னது இருக்குல்ல, அது பிஜேபியில் இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேச்சு. எப்படி ஒரு பெரிய தலைவரை திட்ட வேண்டியது, திட்டுது வீடியோ வைரல் ஆகும். இப்போ திட்டலிங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திட்டுறதுன்னா ஏங்க ரைட்டுங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திட்டுறீங்க, திட்டினது திட்டினது தானே ஒன்று. இன்னொன்று, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்கிறது எப்போ பேசினாலும் தப்பு தானே, அதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? ஏன்னா கொஞ்ச நாளாக பிஜேபிக்கு இந்த சனிங்கிற மாதிரி ஏழரை சனிங்கிற மாதிரி இவங்க கச்சத்தீவை தொட்டி தொட்டு ரெண்டு கிலோமீட்டர் அதை சொல்லி ஏகப்பட்ட கிலோமீட்டர் விட்டு சீனாவிட்ட விட்டு அவன் பேரே வச்சிட்டான். இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு அது ஒரு பெரிய கண்டனம். இன்னொன்று எஸ்பிஐ, அதில் ஏகப்பட்ட ஃப்ராடுத்தனம், சிஏஜி அறிக்கை டோட்டலாக டேமேஜ். இப்படி போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அசோக் கெலாட் அவர்கள் பல திட்டங்களை கொண்டு வந்து அங்கே ரொம்ப பெரிய பேர் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். அவர் ஃபோ இப்போ ராகுலோ பிரியங்காவோ காட்டுறத விட அவர் ஃபோட்டோவுக்கே ஓட்டு விழும். போன தடவையே ஒன்றரை பர்சன்ட் தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ போன தடவை ஒன்றரை பர்சன்டில் ஜெயிக்கிறாங்கன்னா, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க வெற்றி, அதாவது அப்படியே ஸ்வீப். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அசோக் கெலாட் ஜெயிக்கிறார். ஆறே மாதத்தில் எம்பி எலெக்ஷன் வருது, அசோக் கெலாட் அசோக் கெலாட்டுங்கிறாங்க, காங்கிரஸ் தோக்குது எல்லா சீட்டும். இன்றைக்கி என்ன நடந்தது? கா இவங்க நம்ம வந்து பிஜேபி எப்படி அஸ்திரத்தை யூஸ் பண்ணுறாங்களோ அதே தான் இப்போ காங்கிரஸ் யூஸ் பண்ணுது. என்னது, ஏற்கனவே முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் இறக்கி விடுறது, அப்படி முன்னாள் முதலமைச்சர் அவங்க பசங்களை இறக்கி விட்றது. வேலை செய்வாங்கல்ல ஒழுங்கா, கோஷ்டி பூசல் இப்போ கமல்நாத் பையன் நகுல்நாத் கொடுக்க மாட்டேனாங்க, கொடுத்துட்டாங்க சீட்டு, நீங்கள் வேலை பாருங்கள். ஏன்னா என்ன பிரச்சனை, நீங்கள் ஜெயிக்க வைங்க, உங்கள் ஏரியாவில் மத்திய பிரதேசத்தில் ஜெயிக்க வச்சிங்கன்னா உங்கள் பையனை மினிஸ்டர் ஆக்குறோம். அதேமாதிரி அசோக் கெலாட்டை கூப்பிட்டு வைபவை ஜெயிக்க வைங்க, அங்கே இருக்கக்கூடியவங்களாம் ஜெயிக்கணும், ஜெயிச்சிங்கன்னா உங்கள் பையனை மினிஸ்டர் ஆக்குறோம், இவ்வளோதான். அப்புறம் இவருக்கு ஏற்கனவே சச்சின் பைலட்டுக்கு தெரியும், அடுத்த தடவை நீ நம்ம முதலமைச்சர் அசோக் கெலாட் நீங்கள் அமைதியாக இருங்க, உங்கள் பையனுக்கு நாங்கள் எம்பி மினிஸ்டர் ஆக்கி விட்டுறோம், நீங்கள் வந்து இனிமேல் காரிய கமிட்டியில் இருங்க, முடிஞ்சது.
இப்படி ஒரு மெகா திட்டத்தை காங்கிரஸ் பண்ணியிருக்கிறதாகவும் அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லிச்சு. இந்த வார்த்தையை சொன்னதுனால இப்போ என்ன பிரச்சனைனா, பிஜேபியுடைய கோஷமே என்ன, முக்கிய கோஷம் என்ன? இல்லை இல்லை இவரை வந்து வஞ்சிக்கிறாங்க, யாரை இவரை வஞ்சிக்கிறாங்க, அசோ நம்ம சச்சின் பைலட் பாவம் அந்த பையன், அந்த பையனை வஞ்சிக்கிறாங்கன்னு சொல்லி குஜராத் மக்கள்கிட்ட சொன்னீங்க. இப்போ சச்சின் பைலட் மோசமானவர்னு சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் தானே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இப்போ ஸ்டாலின் சொல்லிகிட்டு இருக்கார், எடப்பாடி பழனிசாமி மோடியை எதிர்ப்பாரா எதிர்ப்பாரான்னு. நாளைக்கே எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு மோடி மாதிரி ஒரு மோசமான ஆள் கிடையாது, இந்த நாட்டை குட்டிச்சவராக்குனது அவர் தான், நானும் பேச வேணாம் பேச வேணான்ட்டு இருந்தேன், அமித்ஷா ஒரு மோசமான ஆள், இந்த மோசமாக பிஜேபியே மோசமான கட்சி, பிஜேபியை ஓட ஓட விரட்டுவேன். இப்போ மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் பிஜேபியோட கூட்டணி இல்லை, ஒருவேளை மேலே பிஜேபி ஆட்சி அமைக்க எங்கள் தயவு தேவைன்னா கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். மக்கள் என்ன யோசிப்பீங்கன்னா, இவ்வளோ ஃபோர்ஸாக பேசுகிறாரு, இப்போ ஸ்டாலின் சொல்கிறது பொய்ன்னு ஆயிருமா? அதே போல் சச்சின் பைலட்டை பற்றி ரொம்ப உயர்வாக பேசிட்டாரு மோடி. ஏன்னா அவருக்கு கொடுத்த தகவல் என்னென்னா, இல்லைங்க கெலாட்டுக்கு இவருக்கும் பஞ்சாயத்து பெருசாகிட்டு இருக்குது, எப்போனாலும் உடஞ்சிரும்ட்டு அழகாக காங்கிரஸ் காய் நவுத்தி இன்னைக்கு வைபவுக்கு சீட்டு கொடுத்து அதன் மூலம் அசோக் கெலாட்டை சமாதானப்படுத்தியாச்சு, உனக்கு தான்ப்பா அடுத்து சிஎம் சீட்டுன்னு சொல்லி இவருக்கும் சமாதானமாயாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டு பேரும் இணைந்த கைகள் மாதிரி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் பெருமளவு இறங்குது. அதை சொல்லிட்டாரு, வைபவ் நிற்க ஜெயிக்க தம்பியை ஜெயிக்க வைக்கிறது ஏன் பொறுப்புங்க அப்படின்ட்டார். முடிஞ்சது கதை. அசோக் இன்னைக்கு வந்து நிம்மதி பெருமூச்சல் ராஜஸ்தான் கோஷ்டி பூசல்களில் திணறி கொண்டிருக்கிறது பிஜேபி. நம்ம சொன்னோம்ல அந்த ஆனந்தகுமார் ஹெட்ஜு, அவர் எப்படி வேலை பார்ப்பார்? யோ பிஜேபியோட கொள்கை தான் நான் பேசினேன், எனக்கு ஏன் என் சீட்டு இல்லை? இப்போ என்ன சிக்கலாச்சுன்னா அவர் என்ன கேட்குறாரு ஆனந்தகுமார் ஹெட்ஜு, நான் வந்து பேசினேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும்னு, எனக்கு சீட்டு கொடுக்கல. அதே வார்த்தையை தானே ஜோதி மிர்சா பேசுகிற, அதுக்கு எதுக்கு சீட்டு கொடுத்தீங்க? ஏற்கனவே சொல்கிறோம், கர்நாடகத்தில் உட்கட்சி பிரச்சனை, குஜராத்தில் அடிதடி சண்டை ஆகிட்டு இருக்குது. இப்படி பல இடத்துல பார்த்தீங்கன்னா பிஜேபி வெளியில் வந்தவங்க உள்ளேருந்து, அதாவது வெளி வேற கட்சியிலேருந்து வந்த குறைஞ்சது நூறு பேருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. உடனே இப்போ ஜிண்டால்லாம் சீட்டு கொடுக்குறாங்க, ஒரே முதல் நாள் வர அடுத்த நாள் சீட்டு, இப்படி பல இடத்துல கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் இன்றைக்கி வந்து வேகமாக இருக்கிறது அப்படின்னு உடனுக்குடன் அவங்க பண்ணுறதை வச்சு ராஜஸ்தான்லாம் டக்கு டக்குன்னு பிரச்சனை தீர்ந்து அடுத்த வேலையை பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்க நம்ம ஆட்களம்மா டெல்லியில் ஆம் ஆத்மியை பற்றி தப்பாக பேசணும்னு அதெல்லாம் பேசக்கூடாதம்மா, நாங்கள் தான் ஹைகமாண்ட் அப்படின்ட்டு அது அது பண்ண சாதுரியம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ராஜஸ்தானில் இந்த தடவை பழைய ஸ்வீப் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. வலுப்பெற்று கொண்டிருக்கிறது இந்தியா கூட்டணிங்கெல்லாம் மிக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.